அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, இட்லி தோசைக்கு பதிலாக இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டின்னர் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். நீங்கள் டின்னர் ரெசிபியாக செஞ்சு சாப்பிட்லாம், இல்லாட்டி பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நான்ஸ்டிக் பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. அதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இருக்கும். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் நான் வந்து ஊற்றிட்டுருக்கேன். நல்ல எண்ணெய் ஹீட் ஆனது ஒரு ஸ்பூன் கடுகு பருப்பு அதோடு சேர்த்துறேன். கடுகுத்த பருப்பு நல்லா பொரிஞ்சது ஒரு கொத்து கருவேப்பிலையை அதோடு உருவி போட்டுடலாங்க. போட்டுட்டு ஒரு கப்பு நான் வந்து வெங்காயம் வந்து நறுக்கி வச்சிருந்தது அதோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது வந்து ஒரு மூணு வெங்காயம் இருக்குங்க, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். பாருங்கள், வெங்காயத்தை ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதக்கிட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு கேரட்டு துருவி சேர்த்துருக்கேங்க. ஒரு அரை கப்பு முட்டைக்கோசுன்னு துருவி சேர்த்துருக்கேன். அதோடு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை கொஞ்சமாக நறுக்கி சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயில் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் நீங்கள் இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுவும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கணும். வந்து கொஞ்சமாக நான் வந்து தூள் உப்பு ஒரு அரை ஸ்பூன் இருக்கும், நான் அதோடு சேர்த்துட்ருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அதையும் திரும்ப நான் வதக்கிட்டு இருக்கேங்க. மேக்ஸிமம் நம்மளால் எந்த அளவுக்கு வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சிங் பவுலில் நான் எடுத்துக்கிறேங்க. அதில் ஒரு கப்பு நான் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் தூள் உப்பு திரும்ப சேர்த்துடலாம். நம்ம வெஜிடபிள்ஸ்லையும் ஏற்கனவே உப்பு வந்து சேர்த்துருக்கோம். நீங்கள் அதில் கொஞ்சமாகவே உப்பு சேர்த்துக்கலாங்க. மாவில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து தோசை மாவு எந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சிப்போமோ அந்த அளவுக்கு இந்த மாவை கரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், கட்டிகள் எதுவும் இல்லாத நல்லா ஸ்மூத்தாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும் நான் வந்து ரவை சேர்த்துட்ருக்கேங்க. நம்ம கோதுமை மாவில் சேர்த்தனால உங்களுக்கு கொஞ்சம் தோசை குழ குழன்னு இருக்கும். அதனால் நான் வந்து ரவை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்குங்க. ரவை சேர்த்துட்டாலே நம்ம வந்து தண்ணியாக கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் உங்களுக்கு மாவு. நீங்கள் இதை விட தண்ணி நிறையா ஊற்றி கூட நீங்கள் வந்து நல்ல மாவு கரைச்சிட்டு நல்லா தோசை மாதிரி மெல்லிசாக நீங்கள் வந்து ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், மாவை கரைச்சிட்டு நம்ம வதக்கி வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்து சேர்த்துட்றேன். அதோட பாருங்கள், சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கைவிடாது மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த வெஜிடபிள்ஸ் மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாவு அப்படியே இருக்கட்டும் ஒரு பத்து நிமிஷம். அதுக்குள்ளே அதுக்கு தேவையான சட்னி நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு அரை கப்பு இருக்கும் நான் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம் சின்ன வெங்காயமாக நறுக்கி போட்டுடலாம். ஒரு மூணு பூண்டு பல்லு, ஒரு சின்ன துண்டாக இஞ்சி சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு ஒரு ஆறு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் கொஞ்சம் கூடுதலாக செஞ்சு கொஞ்சம் காரமாக தூக்கலாக செஞ்சுன்னா இந்த தோசைக்கு உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டு க்ரஷ்ஷாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு அரை கப்பு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அதோட சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி திக்காக அரைச்சிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அந்த மிக்ஸி ஜார் தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தண்ணி நீங்கள் வந்து அதிகம் சேர்க்க தேவையில்ல.
கடுகுளுத்த பருப்பு கருவேப்பிலை மட்டும் போட்டு நான் வந்து தாளித்து ஊற்றிருக்கேங்க. அவ்வளோதான். அந்த சட்னியும் ரெடி பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம். கோதுமை மாவு உங்களுக்கு வந்து தோசைக்கல் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் இழுக்க முடியாது. தோசைக்கல் நல்லா ஹீட்டானதும் நான் வந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா ஊற்றி இப்போ இந்த மாதிரி இழுத்து விட்டுறேன் லைட்டாக. மேலே கொஞ்சோண்டு மல்லி கருவேப்பிலையை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நெய்யோ எண்ணெயோ எது வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்து நான் மேலே ஊற்றி விட்டுறேன். அவ்வளோதாங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து ஆப்போசிட் சைடும் திருப்பி போட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு வெஜிடபிள்ஸ்லாம் கலந்த ஒரு கோதுமை தோசை தாங்க நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை விட தண்ணியாக நல்லா கரைச்சி கூட நீங்கள் தூக்கினா மாதிரி நீங்கள் வந்து ஊற்றி நீங்கள் வந்து மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக சுட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நல்ல செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சட்னியோடு நம்ம வந்து சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோதாங்க. இருக்கிற பேட்ச் எல்லாத்தையும் போட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேங்க. நீங்கள் வெறும் கோதுமை மாவு மட்டும் நீங்கள் வந்து சேர்க்காத இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இட்லி மாவு இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தான தோசைலாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னியோடு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து இதை வந்து ஒரு டின்னர் ரெசிபியாக செஞ்சுருக்கேன். இதை ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், ஓரத்தில் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குதுன்னு. இந்த ஒரு கெட்டியான சட்னியோட தொட்டு சாப்பிடும்போது செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.